ஹை மக்களே வணக்கம். Bigg Boss Season 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் லைவில் ஒரு சில விஷயங்கள் போயிட்டுருக்குங்க. உண்மையாகவே அதை கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. அது ஒரு ரொம்ப நெருடலாகவும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர், வாட்டர்மெலன் திவாகரும் பார்வதியோட ரிலேஷன்ஷிப் ஏற்கனவே தெரியும் நமக்கு. ரெண்டு பேர் அவ்வளோ வந்து ஒரு 45 நாள் கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எக்ஸாக்டாக டைம் கணக்கு தெரில எனக்கு. ஸோ அந்த 45 நாள் அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. அந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே இவங்க ரெண்டு பேரை வந்து நாமினேட் பண்ணுறதுல குறியாக இருப்பாங்க. ஒவ்வொரு வாரமும் ரெண்டு பேர் வருவாங்க. பட் ஆனால் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு பேருக்கு சண்டை வந்துச்சுன்னா நம்ம சின்ன பசங்க அடிச்சுக்குவாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் உடனே ஒரு 10 நிமிஷம் கால் மரம் இருக்கு, இவர் பாரு பாரு பாருன்னு வர உடனே அண்ணே விடுண்ணே என்னண்ணே அப்படின்னுவாங்க. ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு வந்து க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பு. ஸோ உண்மையாக போகும்போது அவங்க பார்வதியுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்கன்னு தான் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. பட் அதேமாதிரி வந்து பார்வதிக்கு இந்த மாதிரி ஆனவுடனே மொதல் ஆளாக பேட்டி கொடுத்தாரு கண்டஸ்டண்ட்டில், தப்பு தான் அவர் கொடுத்துருக்கூடாது, ரொம்ப ஃபீலாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே வந்து எப்படியும் வரும்போது பிக் பாஸில் சொல்லியிருப்பாங்க ரெட் கார்டை பற்றியோ பார்வதி கமலை பற்றியோ பேசக்கூடாதுன்னு. பட் அப்படி இருந்தாலும் அந்த மனுஷன் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவர் ஒரு வெள்ளந்தியானவர், மனசில் எது தோணுதோ அது சொல்லிடுவாருன்னு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல சொல்லிட்டார். இதுக்காக பிக் பாஸ்கிட்ட வார்னிங்கும் வாங்கிட்டார். பட் இருந்தாலும் அவரால் வந்து முடியல. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க உட்காந்து. அப்போ வந்து சபரிட்ட சொல்லியிருப்பார், அந்த பொண்ணு நான் 90 நாள் இருந்த பொண்ணு ஒரே நாள் ஏதோ புத்தி கெட்டு பண்ணிடுச்சு, ஒரு சின்ன படம் தப்பால் அந்த பொண்ணு வந்து போயிடுச்சு. பட் அதுக்கு போகும்போது அந்த பொண்ணு அங்கே போய் தனியாக நின்றுச்சு, யாருன்னா சென்ட் ஆஃப் பண்ண வருவாங்களான்னு. ஆனால் ஒருத்தர் கூட போகலே சபரி, உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த பொண்ணு தனியாக நின்றுக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கலங்கிட்டார் தாங்க சொல்லணும், பாவம் மனுஷன். அதுக்கு திவ்யா வந்து சரி விடுங்க, வெளில போனவங்களை பற்றி பேசக்கூடாது, இந்த மாதிரி ரெட் கார்டு வாங்கின பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஏன் மறுபடியும் மறுபடியும் பேசுகிறீங்க, விடுங்க, அது வரும் பார்த்துக்கலான்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி அவர் சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலுமே அவர் சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. அவர் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப அங்கேயே தான் வந்துட்டுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் மறுபடியும் ஏதாவது வார்னிங் கொடுத்தாங்க கொடுப்பாரு, நீ எதை வேணால் கொடுத்துக்கூடான்ற மாதிரி தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுமாதிரி பிரவீன் காந்தி வந்திருக்காரு இல்லையா, அவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாரு இருந்திருக்கணும், உண்மையாக மிஸ் பண்ணுறோம் பாருவை, கமருதீனும் பாருவும் மிஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாருமே வரவங்க எல்லாருமே பாருவும் கமருதீன் மிஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறதால அங்கே உள்ள ஒரு ஹவுஸ்மேட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங் வருது, ஏதோ தப்பு பண்ணிட்டோம், ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையாகவே எல்லாருமே வந்து கூடிய சீக்கிரத்தில் இன்னும் வர வர ஒவ்வொருத்தரும் அவங்க பேரை சொல்ல சொல்ல கண்டிப்பாக ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்குமே ஒரு மாதிரி தான் இருக்க போகுது. ஏன்னா மனசாட்சி இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணுவாங்க. பார்க்கலாம் மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை மறுபடியும் நான் சந்திக்கிறேன். நன்றி.